முகம் பூரா தேய்ங்க, மகாலட்சுமி கடாட்சம் பெருகும். வீட்டை இவ்வளோ உப்பு போட்டு, கல் உப்பு போட்டு வீடை தொடங்க. வீடு துடைக்கதா இருந்தால் கல் உப்பு போடுங்க. வெள்ளிக்கிழமையில் போய் உப்பு வாங்குங்க. உங்கள் கணவர் ஷர்ட்டு பாக்கெட்டில் இடது பாக்கெட்டில் எப்பவும் 5 10 வச்சுருக்கவே சொல்லுங்கள். குளிக்க போகும்போது அந்த பணத்தை எடுத்தால் போதும். அப்போ உங்களுக்கு பணம் வந்துக்கிட்டே இருக்கும். இடது பாக்கெட்டில் எப்பவும் பணம் இருக்கணும். வாசலில் ஒரு வெட்டி வேர் விநாயகரை மாட்டுங்க, கஷ்டமெல்லாம் தீரும். கேட்டை விருச்சிக ராசி குழந்தை பாக்கியம் வேணுங்கவங்க தேய்பிர அஷ்டமிக்கு பைரவருக்கு போய் செவ்வரளி சாத்தி 8 எள் தீபம் போட்டு கும்பிடுங்க, குழந்தை கிடைக்கும். பாலசுப்ரமணியன். கௌரி லக்ஷிதா அம்மா, என்னுடைய டேட் ஆஃப் பர்த்து 4 5 6 7 3 10 16 4 20 25 5 2 7. என்னோட ராசின. நீங்கள் விநாயகர் கோயிலை தினமும் போய் கும்பிடுங்க, முடியுமா? சங்கடகர சதுர்த்திக்கு போய் கொழுக்கட்டை செய்து பிரசாதமாக கொடுத்து எல்லாத்துக்கும் தானம் பண்ணுங்க, நல்லபடியாக இருப்பீங்க. Very good, very good, very good. நன்றி பிரியா காவியா, thank you. Balasubbu Shruti மேரேஜுக்கு நீங்கள் பாலசுப்பு சனிக்கிழமை தோறும் பைரவருக்கு செவ்வரளி சாத்தி 6 நல்லெண்ணெய் தீபம் போட்டு உன் பேர் நட்சத்திரம் சொல்லி அர்ச்சனை பண்ணுங்க. 12 சனிக்கிழமை போங்க. 12 ஏன் சொல்லுதுன்னா 2 1 3 குருவுக்கு உகந்தது. நீங்கள் செய்கிறதுக்குள்ளேயே அமைஞ்சிரும். சரியா? வணக்கம். 2 3 4 8 2 10 13.
திருமணம் வர்றதுக்கு நீங்கள் பைரவருக்கு சனிக்கிழமை தோறும் செவ்வரளி சாத்துங்க. 6 நல்லெண்ணெய் தீபம் 12 சனிக்கிழமை செய்யுங்க. பேர் நட்சத்திரம் சொல்லி அர்ச்சனை பண்ணுங்க. காலையிலேயே போய் செய்திருங்க சனிக்கிழமை. பைரவரை 21 சுற்று சுற்றி கும்பிடணும். செய்வீங்களா? கல்யாணம் வந்துடும். சந்தியா 10 18 2 20 21 25 30 33 3 3 6. சந்தியா வந்து கடன் மணி ப்ராப்ளம். சந்தியா வந்து வெள்ளிக்கிழமை தோறும் மகாலட்சுமிக்கு 3 நெய் தீபம் போடுங்க. வீட்டில் மகாலட்சுமி அஷ்டகம் போட்டு கேளுங்க. உங்கள் செல்லுக்கு ரிங்டோனாக கூட வச்சுக்கலாம். முகத்தில் இத்தனை பால் போட்டு பூசிக்கோங்க. பூசி குளிச்சிங்கன்னா லட்சுமி கடாட்சம் பெருகும். வெள்ளிக்கிழமை தோறும் உப்பு வாங்குங்க. உங்கள் கணவரை ஷர்ட்டு இடது பாக்கெட்டில் எப்பவும் பணம் வச்சுருக்க சொல்லுங்கள். குளிக்க துவைக்க போடும்போது எடுக்க சொல்லுங்கள். பணம் பெருகும். பசு பக்கத்தில் இருந்தால் பசுவுக்கு தினம் ஒரு ஆகாரம் கொடுங்க. இட்லி செய்கிறீங்களா, தோசை செய்கிறீங்களா, சப்பாத்தி செய்கிறீங்களா, ஒன்று பசுவுக்குன்னு எடுத்து வச்சு கொண்டு கொடுங்க. பசுவுக்கு ஆகாரம் கொடுத்தீங்கன்னா மகாலட்சுமி கடாட்சம் பெருகும், சுபிட்சமாக.